Hello guys, welcome to everything for sale. So guys, நம்ம இன்றைக்கான வீடியோவில் வந்து தில்லைநாதன் கார்ஸில் இருக்கோம், காவேரிப்பட்டினத்தில், அதாவது கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் காவேரிப்பட்டினத்தில் இருக்குது. ஸோ இதோட எக்ஸாக்ட் அட்ரஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு போடுறேன், நீங்கள் அதில் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து மகேந்திராவோட one of the two best SUV பொலேரோவும் XUV 500 உங்களுக்கு வந்து வீடியோவில் நான் இன்றைக்கி கவர் பண்ண போகிறேன். ஸோ வாங்க, இன்றைக்கி நான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த XUV 500 பார்த்துருவோம். இந்த XUV 500 வந்து 2017 மாடல், சிங்கிள் ஓனர் பேரில் தான் இருக்குது. உங்களுக்கு வந்து 1,40,000 கிலோமீட்டர் வந்து இதில் ஓடோமீட்டரில் ஓடி இருக்குது. இருந்தாலும் வந்து இங்கே பாருங்கள், இந்த வண்டி வந்து அவ்வளோ ஓடின மாதிரியே தெரியல. உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு டீசென்ட் கண்டிஷனில் இருக்குது. ஸோ இது ஒரு மேசிவ் எஸ்யூவி. உங்களுக்கு வீல்ஸ் எல்லாமே பாருங்கள், எல்லாம் ரொம்ப பெரிய பெரிய வீல், 17 இன்ச் அலாய் வீலு. உங்களுக்கு வந்து 4 அலாய் வீலுக்குமே வந்து டிஸ்க் பிரேக் வந்துடுது. இந்த வண்டியில் வந்து உங்களுக்கு ரெக்வஸ்ட் சென்சாரோட இருக்குது. உங்களுக்கு கீழே சென்ட்ரிங்கிறதுனால ரெக்வஸ்ட் சென்சார். ஸோ உங்களுக்கு வந்து இது ஒரு அல்ட்ரா கம்ஃபர்ட்டாக இருக்கும். டீசல் வேரியண்ட்டு உங்களுக்கு வந்து 12 to 14 வந்து உங்களுக்கு மைலேஜாக தரும். உங்களுக்கு வந்து ரேர் வைப்பர்லேருந்து எல்லாமே வந்துடும். இது டாப் எண்ட் வேரியண்ட்டுங்கிறதுனால இங்க பாருங்கள், டாப் எண்ட்னா இதுக்கு மேலே வந்து W11 இருக்குது. அது வந்து உங்களுக்கு ஆல் வீல் டிரைவ் ஆப்ஷன் வரும். ஸோ இது ஆல் வீல் டிரைவ் இல்லை. பாருங்கள், சீட்ஸ் எல்லாம் பாருங்கள், ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும். பின்னாடி பாருங்கள் சீட்ஸு, 7 சீட்டர் வண்டி, ஏசி வண்டி இங்கே வந்துடும். உங்களுக்கு சீட் கம்ஃபர்ட்டெல்லாம் சொல்லவே தேவையில்லை. இப்போ நான் உட்காந்து காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு லெக் ரூம் எல்லாம் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இங்க பாருங்கள், லெக் ரூம் வந்து உங்களுக்கு இதுக்கு மேலே இவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது. அதனால் வந்து ரொம்ப ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்கும். பாருங்க, இது எல்லாமே இந்த இடத்துல எல்லாமே லைட், உங்களுக்கு லைட் வரும். அதனால் நீங்கள் டோர் கிராப் ஹேண்டுக்கு டோர் ஹேண்ட்லலாம் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அடுத்ததாக பாருங்கள் இங்கே. ஸோ இந்த சீட் பாருங்கள், எல்லாமே வந்து உங்களுக்கு அண்டர் தை சப்போர்ட்டோடு வந்துடுது பாருங்கள். அண்டர் தை சப்போர்ட் உங்களுக்கு ஃபுல் கம்ஃபர்ட் வண்டி. உங்களுக்கு வந்து இதில் வந்து 6 ஏர் பேக் வரும் பாருங்கள். இங்கே ஒரு ஏர் பேக்கு, இங்கே ஏர் பேக்கு, இந்த ஏர் பேக்கு, இங்கே ஏர் பேக்கு, இங்கே ஏர் பேக் இருக்கும். ஸோ எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு வந்து ஃபுல் ஏர் பேக்கு. இது வந்து dual glove box, ventilated glove box தான். ஸோ உங்களுக்கு வந்து டிரைவர் சீட் காட்டுறாருங்க. ஸோ வைப்பருமே பாருங்கள், வைப்பர் இந்த வண்டியில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது உங்களுக்கு. ஸோ இதில் பாருங்கள், இதுலேயே ரெக்வஸ்ட் சென்சார், கீழே சென்ட்ரி தான். 2017 சிங்கிள் ஓனர் வண்டி. பாருங்கள், உங்களுக்கு ORVM controls இங்கே வந்துடுது. பட்டன் அமுத்திட்டா ORVM close ஆகுற மாதிரி. இது வந்து கண்ட்ரோல்ஸு. இது வந்து 4 விண்டோவுமே வந்து பவர் விண்டோ. ஸோ உங்களுக்கு வந்து என்னென்னா வந்து சீட்டில் வந்து உங்களுக்கு இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக இப்படி ஃபோல்ட் ஆகிக்கும். ஓகே, இப்போ வந்து உள்ளே உட்காந்துடலாம். ஸோ உக்காந்துட்டு பாருங்கள், இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரு. ஸோ வந்து என்ஜின் வந்து பட்டன் ஸ்டார்ட் தான்.
பாருங்கள், ஒரு அனிமேஷனோட வந்துடும். ஸோ பாருங்கள், ஸ்பீடோமீட்ரு.
நான் இப்போ திறமை மிக்க இன்ஜினியரா என்னோட லட்சியத்தை அடைஞ்சிருக்கேன்னா அது.
ஸோ இதில் என்ன ஸ்பெஷல்னால் உங்களுக்கு வந்து சன்ரூஃபோடு வருது பாருங்கள். உங்களுக்கு இந்த பட்டன் அமுத்துனீங்கன்னா சன்ரூஃப் ஓப்பன் ஆகும், சரிங்களா? உங்களுக்கு இந்த வண்டியில் சன்ரூஃப் இருக்குது. ஸோ மற்றபடிக்கு வந்து உங்களுக்கு ட்ராக் இங்கே சேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து உங்களுக்கு க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்குது. நீங்கள் க்ரூஸ் கண்ட்ரோலும் வந்து நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, 6 ஸ்பீட் டிரான்ஸ்மிஷன், நல்ல ஒரு பவர் கொடுக்கக்கூடிய ஒரு இன்ஜின். ஓகே கைஸ், ஸோ அடுத்த வண்டி பார்க்கலாம். டீச்சர்ஸ் ஒன்றாகல. ஸோ அடுத்ததான் நம்ம பார்க்குற வண்டி பார்த்திங்கன்னா மஹேந்திராவோட பொலிரோ. ஸோ இது வந்து ஒரு ரேர் வீல் வண்டி. இது வந்து நல்ல ஒரு பவர்ஃபுல் எம்ஹாக் இன்ஜினோட வருது. பாருங்கள், டயர்ஸ் எல்லாமே வந்து நல்ல பட்டன் டயரு, பெரிய டயராகவே இருக்குது. 2021 மாடல், ஒரே ஓனர், 56 சம்திங் ஓடி இருக்குது. பொலேரோ B6 variant. உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே க்ரோம் ஃபினிஷ் இருக்கும். ஸோ பாருங்கள், எல்லாமே ஒன்று உங்களுக்கு கவரே ஒன்று ஓப்பன் பண்ணல, அப்படியே இருக்குது. பாருங்கள், அப்பல்சரி எல்லாம் பாருங்கள், ரொம்ப டீசெண்டாக இருக்குது. சீட்ஸுமே வந்து பார்க்க ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்குது, லக்ஸரியாகவும் தெரியுது. அடுத்து இன்டீரியர் பாருங்கள். ஸோ இதில் வந்து மஹேந்திராவோட கென்வுட் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்துடுது உங்களுக்கு. ஸோ கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 10.5 லட்சம். நேரில் வந்தீங்கன்னா நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். நீங்கள் கீழே தெரியிற நம்பருக்கும் கால் பண்ணலாம். கால் பண்ணி நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இந்த எக்ஸிக்கு வந்து கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13 lakh rupees. So 13 லட்சம் வந்து உங்களுக்கு கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் தான், எதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது. ஸோ இதுதான் இன்றைக்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு இதுக்கு ரிலேட்டடான குவரிஸ் இருந்தால் நீங்கள் வந்து கால் பண்ணி பேசிக்கலாம் கைஸ். Thanks for வாட்சிங். அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன்.